The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் பகுதியில உறுதியான பாமக பாஜக கூட்டணி அப்படின்ற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பு வந்த உடனேயே பாமக யாருடன் கூட்டணி போறாங்க அப்படின்றது மிகப்பெரிய அளவுல ஒரு பேசுபொருளா இருந்த விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். மறுபுறம் திமுக காங்கிரஸ் கூட்டணியில வந்து கூட்டணி கட்சிகள் தொகுதி பங்கீடு உள்ளிட்ட அனைத்து விஷயங்களும் பெருவாரியா முடிந்த சூழ்நிலையில அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான் இறுதியாகாத சூழல் அப்படின்றது இருந்தது. ஒருபுறம் அதிமுக வந்து தேமுதிக பாமக உள்ளிட்ட கட்சிகளோட தொடர்ச்சியா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. அதே போல மறுபுறம் பாஜகவும் அனைத்து கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்த விஷயங்களை வந்து நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில பாமக அதிமுக கூட்டணிக்கு போவாங்களா இல்ல பாஜக கூட்டணிக்கு போவாங்களா அப்படின்றது கடந்த சில நாட்களாவே கடந்த சில வாரங்களாவே வந்து ஒரு முக்கிய பேசுபொருளா இருந்த விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam போய் மருத்துவர் ராமதாஸை வந்து அவர் இல்லத்துல சந்திச்ச அந்த புகைப்படம் அப்படின்றது வெளியானது. பெரும்பாலும் அதிமுக கூட்டணியில தான் பாமக போவாங்க, கூட்டணியில இறுதியாயிடுச்சு அப்படின்ற தகவல்கள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருந்தன. அதே நிலையில அதிமுக கூட இன்னும் எந்த பேச்சுவார்த்தையும் தொடங்கல, பாஜக கூடவும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, அது போன்ற தகவல்களும் தொடர்ச்சியா வந்தது. டெல்லிக்கு சென்ற அன்புமணி வந்து பாஜக தலைவர்களை சந்தித்தார் உள்ளிட்ட தகவல்களும் வந்தது. பாமக தரப்பிலிருந்து அதுக்கு அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கப்படாமலே இருந்தது. நேற்று பாமகவோட அந்த உயர்நிலை குழு கூட்டம் அப்படின்றது தைலாபுரத்துல உள்ள மருத்துவர் ராமதாஸ் அவரோட தோட்டத்துல வந்து நடைபெற்றது. அந்த கூட்டம் முடிந்து வெளியில் வந்த பாமகவோட பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் வந்து பாஜக கூட கூட்டணி உறுதி அப்படின்ற தகவலை வந்து முதன்முறையாக அதிகாரப்பூர்வமாக வந்து தெரிவித்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியா இன்று காலை பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சர் எல் முருகன், பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் நேரடியாக சென்று மருத்துவர் ராமதாஸை வந்து அவர் இல்லத்துல சந்திச்சு இந்த கூட்டணி ஒப்பந்தம் அப்படின்றது இன்று வந்து கையெழுத்தான விஷயங்களை நம்ம வந்து பார்க்கிறோம். பாஜகவுடனான அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 98, 99 நாடாளுமன்ற தேர்தல்களிலேயே பாமக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜகவுடன் இணைந்து வந்து தேர்தலை சந்திச்ச விஷயங்கள் உண்டு. அடுத்ததா பாத்தீங்கன்னா 2004 வந்து திமுக காங்கிரஸ் தலைமையிலான அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி UPAல வந்து பாமக வந்து கலந்துக்கிட்டாங்க. தொடர்ச்சியா 2009 அதிமுக கூட்டணியில பாமக வந்து நாடாளுமன்ற தேர்தலை வந்து எதிர்கொண்டாங்க. அதற்கு பிறகு அப்படின்னு பார்த்தோம்னா 2014 தேசிய ஜனநாயக கூட்டணி தான். அதே போல 2019 கடந்த நாடாளுமன்ற தேர்தலும் அதிமுக உள்ளடக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் வந்து பாமக வந்து போட்டியிட்ட விஷயங்களை பார்க்கிறோம். அதே போல இந்த தேர்தலிலும் தொடர்ச்சியா நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து பாமக வந்து தேர்தலை சந்திக்கிற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். இன்று பிரதமர் மோடி சேலத்தில் கலந்து கொண்ட அந்த கூட்டத்திலும் மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டவர்கள் வந்து டிடிவி தினகரன், OPS அனைவரும் கலந்துட்டு இருக்காங்க. முக்கியமா பார்த்தோம்னா இன்று புதிதாக பார்த்தோம்னா மருத்துவர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் கலந்து கொண்ட விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். பிரதமர் மோடி மருத்துவர் ராமதாஸை மட்டும் தனியாக விசாரித்த அந்த சம்பவங்களும் வந்து மேடையில் நடந்த விஷயங்களை வந்து நம்ம பார்க்கிறோம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே பெரும்பாலும் பாத்தீங்கன்னா பாமக தொண்டர்கள் அதிமுகவுடன் கூட்டணி போறது அப்படின்றதான் பெருவாரியான பாமக தொண்டர்களோட விருப்பமாக இருந்தது. கடைசி வரைக்கும் கூட அதிமுக கூட தான் கூட்டணிக்கு போவாங்க, அது போன்ற கருத்துக்களும் வந்தது. ஏன் பாஜக வந்து பாமகவோட சாய்ஸா இருந்ததற்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பல்வேறு காரணங்கள் வருது. கட்சி வட்டாரத்துல விசாரிச்சோம்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக வந்து கடந்த தேர்தல்களை போல 19, 21 போல கூட வந்து தற்போது வந்து ரொம்ப ஒரு வலிமையா இல்லாத சூழல் தான் இருக்கு. மீண்டும் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சு அதுக்கப்புறம் 2026 தேர்தலுக்கு மீண்டும் வந்து பாமக தனித்து ஒரு அணியை எப்படி வந்து களமிறங்குறது, மீண்டும் அதிமுக கூட தான் கூட்டணி அமைக்க வேண்டிய சூழல் வரும். அது போன்ற இது வந்து பாமகவோட அரசியல் எதிர்காலத்துக்கு நல்லதில்லை, அன்புமணி அவரோட அரசியல் எதிர்காலத்துக்கும் நல்லதில்லை, அது போன்ற கருத்துக்களும் வந்து பார்க்கப்பட்டது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா கடந்த முறை சட்டமன்ற தேர்தலிலேயே கிட்டத்தட்ட 23 தொகுதிகளில் போட்டியிட்டு 5 தொகுதிகளில் பாமக வந்து வெற்றி பெற்றாங்க. அப்போதும் கூட பெருவாரியான அதிமுக வாக்குகள் வந்து பாமகவுக்கு வரல அப்படின்னு பாமக தலைமை நினைத்ததாகவும் வந்து தகவல்கள் வந்துட்டு இருக்க விஷயங்களை வந்து நம்ம பார்க்கிறோம். திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு மூன்றாவது அணி அப்படின்னு அமைக்கணும் அப்படின்ற சூழல்ல வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே வந்து தொடர்றது அப்படின்றதுதான் வந்து சரியாக இருக்கும். இதற்கு நடுவில் வந்து நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பாமக தனித்து தான் போட்டிட்டாங்க. அதே வேளையில பாத்தீங்கன்னா டெல்லியில நடைபெற்ற அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியோட கூட்டத்துல வந்து பாமக சார்பில் வந்து AK மூர்த்தி கலந்து கொண்ட விஷயங்களையும் வந்து நம்ம பார்க்கணும், கவனிக்கணும். அந்த நிலையில வந்து தொடர்ச்சியா தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பயணிக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு பாமக தலைமை நினைச்ச விஷயங்களை வந்து நம்ம பார்க்கிறோம். கூடுதலாக வெளியிலும் அதிகமாக விவாதிக்கப்பட்ட அந்த ராஜ்யசபா எம்பி அந்த இடம் கூட பாஜக தரப்புல இருந்து கிடைக்கும், அது போன்ற விஷயங்களும் கூட பாஜக கூட கூட்டணியில இணையறதுக்கான காரணங்களா இருந்தது. அதே வேளையில தொண்டர்களோட பாமக தொண்டர்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தோம்னா பாஜகவுக்கு வட மாவட்டம் முழுவதுமாக ஒரு கட்டமைப்பு அப்படின்றதெல்லாம் அனைத்து தளங்கள்லையும் இல்லை அப்படின்னும் போது பாமக பாஜக கூட்டணி வரும்போது பெருவாரியா பாமக தான் வேலை செய்ய வேண்டிய சூழல் வரும். அதனால தொண்டர்கள் வந்து பாமகவோட தொண்டர்கள் நிர்வாகிகள் வந்து அதிமுக வந்து கூட்டணிக்கு வந்தா சரியா இருக்கும், அது போன்ற விஷயங்களை வந்து பாமக தொண்டர்கள் நிர்வாகிகளோட விருப்பமா இருந்தது. ஆனா வழக்கமாகவே வந்து பாமக தலைமை எடுத்த முடிவு அப்படின்றதுக்கு வந்து பாமகவோட தொண்டர்கள் வந்து ரொம்பவே உடனடியாக ஒத்துழைப்பு கொடுத்த விஷயங்களை தான் வந்து கடந்த கால தேர்தல்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில பாமக தலைமை எடுத்த முடிவுக்கே வந்து உடன்பட்டு போவாங்க அப்படின்றதான் கடந்த கால அரசியல் வரலாறா இருக்கு. அதே வேளையில பத்திரிகையாளர்கள் பொதுவாக வந்து அரசியல் விமர்சகர்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னா அவங்க பல்வேறு கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. பாஜக கூட போட்டியிட்டா அதிகமான இடங்கள் அப்படின்றது வந்து பாமகவுக்கு வந்து கிடைக்கும். அதிகமான இடங்கள் கிடைக்கும் போது அதற்கேற்ப வந்து வாக்கு சதவீதம் அப்படி உள்ளிட்ட விஷயங்களும் வந்து அதிகரிக்கும் அப்படி அது போன்ற கருத்துக்கள் வந்து வருது. பாஜக கூட்டணியில பாஜக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாமக ஒரு பெரிய கட்சியாக வந்து ஒரு தோற்றம் கிடைக்கும் அப்படின்ற விஷயங்களும் எதிர்பார்க்கப்படுது. அதையும் தாண்டி பார்த்தோம்னா திமுகவுக்கு இணையாக, திமுக கூட்டணிக்கு இணையாக தேர்தலில் வந்து செலவு செய்யணும் அப்படின்னா பாஜக கூட்டணியில அதிமுகவை விட பாஜகவுடன் கூட்டணியில இருக்கிறது வந்து அவங்களுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்ற கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுது. அதே போல மருத்துவக் கல்லூரிகளுக்கு வந்து அனுமதி அளித்த அந்த விஷயம், அந்த ஒரு வழக்கு வந்து இன்னும் வந்து ஹியரிங்க்கு வராம அந்த பெண்டிங்லேயே இருக்கு. அந்த வழக்கும் கூட வந்து அது போன்ற அந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வந்து பாஜக கூட்டணிக்கு போயிட்டா அன்புமணிக்கு இருக்காது, இன்னும் வந்து அது நிலுவையிலே இருக்கு. அது போன்ற அதனால அது போன்ற டிஸ்டர்பன்ஸ் வந்து பாமகவுக்கு வராது அப்படின்ற வகையிலும் பாஜக கூட்டணியை பாமக தேர்ந்தெடுத்ததற்கான காரணங்களாக அரசியல் விமர்சகர்களோட கருத்தா இது போன்ற விஷயங்கள் இருக்கிறது தான் வந்து நம்ம பார்க்கிறோம். இன்று காலையில் நடைபெற்ற அந்த கூட்டணி ஒப்பந்தம் அந்த கையெழுத்தாகிற நிகழ்வுல வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல ஒரு பதற்றம் வந்து தொட்டி கொண்டது. தனியறையில் மருத்துவர் ராமதாசும் அண்ணாமலையும் பேச்சுவார்த்தை நடத்திய சம்பவங்களும் வந்து நடந்தது. அது ஒரு பரபரப்பு வந்து தொற்றிக் கொண்டது. அது நம்ம பொதுவா வந்து இரண்டு கட்சிகள் அந்த வட்டாரத்துல விசாரிச்ச வகையில வந்து ராஜ்யசபா இடம் அப்படின்றது வந்து அந்த கூட்டணி பங்கீடுல வந்து கூட்டணி அந்த ஒப்பந்தத்துல வந்து அது குறிப்பிடப்படல. ஆனா வந்து பேச்சுவார்த்தைக்கு முன்பாக 10 லோக்சபா இடமும் ஒரு ராஜ்யசபா இடமும் அதுக்கு உடன்பட்டு தான் வந்து கூட்டணிக்கு வந்து பாமக தரப்புல வந்து ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. அதே வேளையில அந்த அது வந்து எழுத்துப்பூர்வமா அது வந்து இல்லாத சூழல் தான் இருந்திருக்கு. அது குறித்து தான் வந்து மருத்துவர் ராமதாசும் அண்ணாமலையும் தனியாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதுல வந்து இந்தியா முழுமைக்கும் இருக்கிற ஒரு கட்சி ராஜ்யசபா சீட் அப்படின்றது பாமக எழுத்துப்பூர்வமா கொடுத்தா அது வந்து இந்தியா முழுமைக்கும் பல இடங்கள்ல ராஜ்யசபா சீட்டுகளை பல கட்சிகள் கேட்பதற்கு வந்து வாய்ப்புகளா வந்து அமையும். அதனால கண்டிப்பா வந்து ராஜ்யசபா சீட்டு அப்படின்றது வந்து நீங்க நம்பலாம், உங்களுக்கு உறுதியா வந்து ராஜ்யசபா சீட் தருவோம். ஆனா எழுத்துப்பூர்வமா தற்போது தர முடியாத சூழல் இருக்கு அப்படின்னு அண்ணாமலை வந்து மருத்துவர் ராமதாஸ்க்கு வந்து கூறியதாகவும் அதனை மருத்துவர் ராமதாஸ் ஏற்றுக்கொண்டதாகவும் வந்து நமக்கு தகவல்கள் வருது. அதே போல தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 10 தொகுதி வந்து கொடுத்திருக்காங்க. அதுல வந்து தேமுதிக இன்னமும் கூட வந்து பாஜக கூட்டணிக்கு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் வந்து பாஜக தரப்புல வந்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில தேமுதிக இந்த கூட்டணிக்கு வந்தால் பாமக தேமுதிக போட்டியிடுற இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கடந்த காலத்துல கூட இரண்டு பேருமே வந்து ஒரு சில இடங்களுக்கு வந்து போட்டி போட்ட விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால வந்து அதுல வந்து சில மாற்றங்கள் இருக்கும் தேமுதிக வந்து. அதனால என்ன தொகுதி அப்படின்றது இன்னமும் வந்து முடிவாகல அப்படின்ற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். உத்தேசமா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 15 தொகுதிகள் வந்து பாமக தரப்புல இருந்து பாஜக தரப்புக்கு வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து ஒரு 10 தொகுதிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தர்மபுரி பாமக வந்து ரொம்பவே செல்வாக்கா இருக்கிற தர்மபுரி, விழுப்புரம், சேலம், அரக்கோணம், மயிலாடுதுறை, ஸ்ரீபெரும்புதூர், கடலூர், சிதம்பரம், திண்டுக்கல், ஆரணி ஆகிய 10 தொகுதிகள் தான் வந்து பாமகவோட அந்த முதன்மையான எதிர்பார்ப்பா இந்த 10 தொகுதிகள் அப்படின்றதான் இருக்கு. ஆனா பாஜக கூட கூட்டணி வைக்கும் போது பாஜகவும் சில தொகுதிகள் வந்து வட தமிழகத்துல போட்டியிடுறதுக்கான அந்த விஷயங்களை வந்து இறங்குவாங்க. ஆரணி உள்ளிட்ட தொகுதிகளில் கூட இறங்குவாங்க. அந்த வகையில ஒரு சில தொகுதிகள் மாற்றங்கள் அப்படின்றது இதுல இருக்கும். தென் தமிழ்நாட்டுல கூட ஏற்கனவே கடந்த முறை போட்டியிட்ட போல திண்டுக்கல் கூடுதலாக ஒரு தொகுதிகள் கூட தென் தமிழ்நாட்டில் ஒதுக்கப்படுவது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே போல சென்னையில் கடந்த முறை போட்டியிட்ட, மத்திய சென்னையில போட்டியிட்ட சென்னை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்றத பாமக எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனா என்ன நடக்குது அப்படின்றத வந்து தேமுதிக உள்ள வர்றாங்களா, என்னென்ன கூட்டணிகள் முடிவாகுது அப்படின்றத இனி வரும் காலங்களில் தான் நம்ம பார்க்க முடியும். மேலும் இது போன்ற எக்ஸ்க்ளூசிவான தகவல்களுக்கு 2024 எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் பதிவை பாருங்க. மேலும் இது போன்ற அரசியல் வீடியோக்களுக்கு புதிய தலைமுறை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Party வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.